அண்மையிலே குறிப்பாக இந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரினால் இஸ்லாமிய மத குரு மௌலவி ஒருவர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். ஒரு உலமாக்களை அவகௌரவப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக நாங்கள் அதை பார்க்கின்றோம்.
அந்த பாதையை கோட்டாபே வந்த பிறகு மூடினார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் எந்த தீர்ப்பும் கிடையாது பாதையை மூடுமாறு. ஒரு இனவாத பார்வையோடு அதை பார்த்தால் இது தெற்கிலோ அல்லது வேறெங்கோ இருந்தால் இதை அழகாக புனரமைத்து இன்று அந்த பாதையை ஆக குறைந்தது மக்கள் போக்குவரத்துக்காக செய்து கொடுங்கள், காபட் பாதையை அவசரமாக போடுங்கள் என்று நான் சொல்லவில்லை.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் போக்குவரத்து அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றிருந்தது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்ரான் மஹ்ரூப் மற்றும் ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் தங்களுடைய பிரதேசங்களிலே தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான போக்குவரத்து நெடுஞ்சாலை பிரச்சினைகள் தொடர்பாக அந்த விவாதங்களிலே அவர்கள் உரையாற்றியிருந்தார்கள். உடனடியாக அவ்வாறான பிரச்சினைகள் நீக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுத்திருந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது குறிஞ்சாக்கேணி பாலம் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். சில வருடங்களுக்கு முன்னர் எட்டு உயிர்களை காவு கொண்ட ஒரு பாலமாக அந்த குறிஞ்சாக்கேணி பாலம் காணப்படுகின்றது. அந்த சம்பவம் இடம்பெற்ற பொழுது மிகவும் துயரத்தை நாடு முழுவதும் ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக அது அமைந்திருந்தது. குறித்த குறிஞ்சாக்கேணி பாலத்தினுடைய புனரமைப்பு தொடர்பாக அவர் உரையாற்றியிருந்தார். அத்தோடு அண்மையில் மௌலவி ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரால் அவர் தாக்கப்பட்டிருந்தார். அந்த விடயம் தொடர்பாகவும் சபையின் கவனத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் கொண்டு வந்திருந்ததோடு அதற்கு தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அவ்வாறான நடவடிக்கைகள் இனிமேல் இடம்பெறாத வண்ணமும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறி அதனை சபையினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். ரிஷாட் பதியுதீன் ஆர்டிஏ அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதிகள் தொடர்பாக அவர் உரையாற்றியிருந்தார். அந்த வீதிகளினுடைய சில முன்னேற்ற பணிகள், அபிவிருத்தி பணிகள் தடைப்பட்டிருப்பதனால் அல்லது அவ்வாறான வீதிகள் பயன்பாட்டில் இல்லாமல் மூடப்பட்டிருப்பதனால் மக்கள் எதிர்நோக்குகின்ற சிரமங்கள், கஷ்டங்கள் குறித்து அவர் வெளிக்கொண்டு வந்திருந்தார். அவ்வாறான வீதிகள் உடனடியாக புனரமைப்பு செய்யப்பட்டு அல்லது திறக்கப்பட்டு மக்களினுடைய பாவனைக்கு விடப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர் முன்வைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னால் திறக்கப்பட்ட பாதை ஒன்று கடந்த கால அரசாங்கத்தின் பொழுது, குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவினுடைய ஆட்சியின் பொழுது, அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது மூடப்பட்டதாகவும் அந்த பாதை இப்பொழுது பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பதாகவும் அதனை திறப்பதற்கும் ஆவண செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார்.
நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு சம்பந்தமான விவாதத்திலே பல விடயங்கள் சொல்ல வேண்டிய அமைச்சுக்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக நான் பிரதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டம் சுற்றுலாவுக்கு மிகவும் உகந்த உகந்ததான ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. எமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி அளிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாகவும் எங்களுடைய திருகோணமலை மாவட்டம் காணப்படுகின்றது. ஒரு காலத்திலே குறிப்பாக ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலும் ஒல்லாந்தர் போர்த்துகேயர் காலத்திலும் திருகோணமலை மிக முக்கியமான துறைமுகமான அல்லது நகர பட்டினமாக இருந்த ஒரு பிரதேசம். குறிப்பாக இலங்கையிலே உத்தியபூர்வம் மற்ற ஒரு தலைநகரமாக கூட பார்க்கப்பட்ட ஒரு மாவட்டம் தான் திருகோணமலை மாவட்டம். இதனை ஒரு காலத்திலே தூங்கா நகரம் என்று அழைப்பார் என்ற வரலாறுகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே யுத்தத்தினாலும் சுனாமியாலும் இயற்கை அனாத்தத்தினாலும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாகவும் எங்களுடைய திருகோணமலை பிரதேசம் மாவட்டம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே குறிப்பாக இந்த பிரதேசத்துக்கு, குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்துக்கு கொழும்பிலே இருந்து வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஆறு ஏழு எட்டு மணித்தியாலங்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகையால் அதி அதி அதிவேக நெடுஞ்சாலை இப்பொழுது அந்த குருநாகல் உடன் முடிவடைந்திருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த அதிவேக ஹைவேயை தம்புள்ளை அல்லது ஹபரண பிரதேசங்களுக்கு நீடிக்கப்படுமாக இருந்தால், அது வடக்கு கிழக்குக்கான ஒரு பிரதான ஹைவேயாக கொண்டு வரப்படுமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய இந்த டூரிசம் போன்ற விடயங்களிலே அது கூடுதலான பங்களிப்பை செலுத்தும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு அதை இந்த அரசாங்கம் அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இன்று எங்களுடைய திருகோணமலை துறைமுகம் என்பது சர்வதேச புகழ் வாய்ந்த ஒரு துறைமுகமாகும். குறிப்பாக திருகோணமலையை யார் கைப்பற்றுவது என்றே பல தசாப்த காலமாக யுத்தங்கள் நடைபெற்றிருக்கின்ற வரலாற்றுக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே திருகோணமலை கைப்பற்றினால் ஒட்டுமொத்த இலங்கையும் கைப்பற்றியதை போன்று என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற கூற்றுக்களை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எனவே இந்த திருகோணமலை நகரத்தினுடைய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், பாலங்கள் அமைக்கின்ற சம்பந்தமான விடயங்களிலே குறிப்பாக கௌரவ அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, காலங்காலமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய கிண்ணியா பிரதேசத்திலே காணப்படுகின்ற இந்த குறிஞ்சாக்கணி பாலம், இது குறிப்பாக எட்டு உயிர்களை பலி கொண்ட இந்த பாலத்தினுடைய நடவடிக்கைகள் இப்பொழுது எந்த அடிப்படையிலே முன்னெடுக்கப்படுகின்றது, இதனுடைய பணிகள் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட போகின்றது, இதனுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த பார்லமெண்டத்திலே தெளிவுபடுத்தினால் ஒரு சிறந்த விடயமாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் குறிப்பாக திருகோணமலை கருமலையூற்றிலே அமைந்திருக்கின்ற இந்த பழமை வாய்ந்த முஸ்லிம்களுடைய அடையாளமாக காணப்படுகின்ற பள்ளிவாசலுக்குரிய காணி, அது நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர்ச், அதே போன்று பதினாறு பேர்ச் சிஹாரத்துக்கு சொந்தமான அந்த மையவாடி காணியினையும் இப்பொழுது துறைமுக அதிகார சபையினுடைய காணி என்று சொல்லப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அதே காணியை இப்பொழுது நான்காம் படைப்பிரிவு ஆமட்கோ பாதுகாப்பு படையினர் தங்களுடைய காணி என்று சொல்லி இன்று மக்கள் அந்த காணிக்குள் வருகின்ற அல்லது அந்த பள்ளியினுடைய நடவடிக்கைகளை ரத்து செய்திருக்கின்றார்கள். ஆகையால் அந்த காணி சம்பந்தமான விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இது ஒரு தனியார் காணி மாத்திரமல்ல, இது கருமலை ஊற்று ஜும்மா பள்ளி வாசலுக்குரிய ஒரு காணியாக காணப்படுகின்றது. ஆகையால் அதற்கான ஆதாரங்களும் எங்களிடம் காணப்படுகின்றது. ஆகவே ஆகவே மக்களுடைய பாவனைக்கு அந்த காணியினை அந்த பள்ளியினை வழங்குவதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் இந்த பள்ளிக்கு செல்லுகின்ற வழியிலே அந்த நான்காம் படைப்பிரிவினுடைய அமட்கோ பாதுகாப்பு படையினுடைய ஒரு சிறிய கேம்ப் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கேம்ப் அமைக்கப்பட்டிருக்கின்ற காணி என்பது அந்த பள்ளியினுடைய காணியாக காணப்படுகின்றது. ஆகையால் அதிலே இருந்து அகற்றி அதை வெளியிலே எடுத்து வேறு ஒரு இடத்திலே அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் உரிய அமைச்சர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேசத்திலே உள்ள பதினோரு கிராம சேவர் பிரிவிலே இந்த இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் என்ற பிரச்சனைகள் போகின்றது. குறிப்பாக இந்த முத்துநகர், கப்பத்துறை, அதே போன்று வெள்ளமணல், கருமலையூற்று, நாச்சிக்குடா, பாலையூற்று இவ்வாறான பல பிரதேசங்களிலே மக்கள் பல காலமாக குடியிருந்த காணிகள், மக்கள் பல காலமாக பயிர் செய்த காணிகள், விவசாய காணிகள் எல்லாம் இன்று இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்பட்டு இன்று மக்களுக்கு பெரும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வர்த்தமானி வர்த்தமானியிலே இது அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அதிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தி பல காலமாக அங்கு வாழ்கின்ற மக்களுக்குரிய அந்த குடியிருப்பு காணிக்கான உத்தரவாதத்தையும் அதே போன்று பல விவசாய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற விவசாய காணிகளுடைய அந்த உத்தரவாதத்தையும் மக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக போக்குவரத்து சம்பந்தமாக பல விடயங்கள் பேசப்பட்டது. இப்பொழுது நான் நினைக்கின்றேன், திருகோணமலை கொழும்பு புகையிரத அந்த நிலைப்பாடு நான் ஏற்கனவே கௌரவ அமைச்சர் அவருடைய கவனத்துக்கும் கொண்டு வந்தேன். பகல் நேரத்திலே இயங்கிய புகையிரத சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது அல்லது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இன்று நாங்கள் படிப்படியாக இந்த டூரிசம் அல்லது இந்த வெளிநாட்டு உள்ளவர்களுடைய வருகை அதிகரித்து செல்லுகின்ற காரணத்தினால் இது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட நஷ்டத்தை அடைந்தாலும் எதிர்காலத்திலே அது ஒரு லாபகரமான ஒரு விடயமாக இருக்கும் என்பதை கருத்திலே கொண்டு அதிலே சில நேர திருத்தங்கள் செய்ய வேண்டிய சில பொறுப்புகள் காணப்படுகின்றது.
ஓ நாங்கள் நாங்கள் சென்ற டிசிசியில் கூட அது சம்பந்தமாக கதைத்து அதனுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆகையால் அந்த புகையிரத சேவையையும் துரிதப்படுத்துவதன் மூலமாக மக்களுக்கு அந்த சேவையும் இலகுவாக கிடைக்கின்ற விடயத்திலும் கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு தான் இன்று திருகோணமலை சீனக்குடா விமான தளத்திலே இன்று அந்த உள்நாட்டு விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏனென்றால் இது சென்ற காலங்களிலே அமுல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த விமான சேவைகள் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சீனக்குடா கொழும்பு, சீனக்குடா ரத்மலான, சீனக்குடா பலாலி, சீனக்குடா மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களுக்கு அந்த நேரத்திலே உள்நாட்டு விமான சேவைகள் இயங்கியதாக காணப்பட்டது. இப்பொழுது அதுவும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அந்த விடயத்தையும் மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கையை கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். அதே போன்றுதான் இன்று கிண்ணியா பாலத்திலிருந்து உப்பாறு பாலம் வரையிலான இந்த கடல் அரிப்பு என்பது மிகவும் மோசகரமான ஒரு நிலைப்பாட்டிலே காணப்படுகின்றது. இன்று அந்த வீதிகள் காவு கொள்ளப்படுகின்றன. அதே போன்று இதே போன்றுதான் மூதூர் பிரதேசத்திலும் இவ்வாறான கடல் அரிப்பின் காரணமாக பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சென்ற காலங்களில் கூட இதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டாலும் அதிலே ஊழல் காணப்படுகின்றது என்ற அடிப்படையிலே சில அபிவிருத்திகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மூதூர் பிரதேசத்திலே அவ்வாறான குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. ஆகையால் அதிலும் என்ன நடைபெற்றிருக்கின்றது, எவ்வாறு அதை தீர்க்க முடியும் என்ற விடயத்திலே கௌரவ அமைச்சர் அவர்கள் அதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இந்த நகர அபிவிருத்தி திட்டங்களை பார்க்கின்ற பொழுது இன்று எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே குறிப்பாக இந்த கிண்ணியா, அதே போன்று தோப்பூர் புல்மோட்டை பிரதேசத்திலே காணப்படுகின்ற இந்த சுற்று வட்டாரம் அல்லது இந்த பிரதான சந்தி அல்லது இந்த பிரதான ரவுண்ட் போர்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயங்களில் கூட இன்று சில புறக்கணிப்புகள் காணப்படுகின்றது. இன்று பல்லாயிர கணக்கான மக்கள் வாழுகின்ற இந்த பிரதேசத்திலே ஒரு கவர்ச்சியான ஒரு நிலை இல்லாத காரணத்தினால் இன்று அந்த பிரதேசங்கள் இருள்மயமாக காணப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆகையால் அவ்வாறான அந்த சுற்று வட்டாரங்களை அழகுபடுத்துகின்ற
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
அழகுபடுத்துகின்ற அல்லது அந்த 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 சுற்று வட்டாரத்திலே ஒரு மணிக்கூட்டு கோபுரங்களை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குகின்ற வேலை திட்டங்களையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் குறிப்பிடுகின்றேன். அதே போன்றுதான் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அண்மையிலே குறிப்பாக இந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரினால் இஸ்லாமிய மத குரு மௌலவி ஒருவர் மிக கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த துரதிருஷ்டமான சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை கெக்கிராவை அருகே மடாட்டுகம கலபத்தான பகுதியிலே இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பல கணொலிகள் சமூக ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. குறிப்பாக இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட அல் ஹாஃபில் அல் ஆலிம் அப்துல் லத்தீப் கியாஸ்தீன் ரஹ்மானி மொர மொரவெவ பொத்தான அங்கு நெச்சி மஸ்ஜிதுல் ஹுதா பள்ளிவாசலிலே இமாமாக கடமையாற்றுகின்ற ஒருவர் சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு மதகுரு மீது கண்மூடித்தனமான இந்த போலீஸ் உத்தியோகத்தரினுடைய தாக்குதல் நடாத்தியது உண்மையிலேயே ஒரு உலமாக்களை அவகௌரவப்படுத்துகின்ற ஒரு சம்பவமாக நாங்கள் அதை பார்க்கின்றோம். இது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய மனவேதனையையும் சம்பாதித்திருக்கின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகையால் இது சம்பந்தமாக நான் நினைக்கின்ற அகில அகில இலங்கை ஜமீத்துல் உலமா கூட இதற்கான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு கடிதம் மூலமாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக பொது பாதுகாப்பு அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இன்று இந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இன ஒற்றுமை அல்லது ஐக்கியம் போன்ற விடயங்கள் பேசப்படுகின்ற இந்த தருணத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் மக்கள் மத்தியிலே எவ்வாறான ஒரு விடயத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அவசரம் கண்ண அவசரம் கண்ண
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களது காலம் நிறைவடைந்துள்ளது.
வெளியாயிருக்கின்ற பத்திரிகையில் கூட அது ஒரு பிரதான செய்தியாக வந்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு முழுமையான அந்த மௌலவி ஒருவரை நடு வீதியிலே போலீசார் தாக்கிய சம்பவம் நடந்தது என்ன என்ற அடிப்படையிலே ஒரு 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 முழுமையான ஒரு கட்டுரையை சுகைல் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகையால் அந்த விடயத்தையும் நான் ஹேண்ட்சாட் செய்வதோடு இவ்வாறான தாக்குதல் அல்லது இவ்வாறான இன முறுகலை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
மாவடிப்பள்ளி கல்முனை பாதைக்கான ஏற்கனவே பாதை ஆல்டர்னேட்டிவ் ரோட் போடப்பட்டது. இடையிலே ஏதோ சதி காரணமாக நிறுத்தப்பட்டது. அதனால் தான் அந்த பாதை உயர்த்தி போடப்பட்டிருந்தால் பொலிவேரியன் கிராமம் போன்ற கிராமங்கள் இந்த வெள்ளத்திலே மிக பாதிக்கப்பட்ட அந்த மக்களும் நிறைய சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எனவே அது சம்பந்தமாகவும் நீங்கள் அந்த பாதையை போட நடவடிக்கை எடுக்குமாறு உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் ஒலுவில் அஷ்ரப் நகரை ஊடறுத்து செல்லுகின்ற தீகவாபி பாதை, அதுவும் ஒரு முக்கியமான பாதை. அதையும் கொங்கிரீட் அல்லது காபட் வீதியாக பூர்ணப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அதே போல ஆர்டிஐக்கு சொந்தமான மன்னாரில் இருக்கிற ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டவுனிலிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகின்ற முக்கியமான பாதை, அதிகமான ஆயிரக்கணக்கான மக்கள், அது ஆர்டிஐக்கு சொந்தமான பாதை இன்னும் போடப்படாமல் அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறது. அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போலதான் முருங்கன் சிலாவத்துறை, அதுவும் ஆர்டிஏ ரோடு, ஆர்டிஏ ரோட்டில் சைபரிலிருந்து ஆறு கிலோமீட்டர் வரை தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆறிலிருந்து பதினஞ்சுக்கான எந்த ஒரு வேலை திட்டத்தையும் காணவில்லை, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் உள்வாங்கிக் கொள்ளுமாறு உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் பட்டுவாகல் பிரிட்ஜ் சம்பந்தமாக நீங்கள் ஆயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அதற்கு அந்த வன்னி மாவட்ட மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம்.
ஆனால் அது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மில்லியன் அவர்களுடைய எஸ்டிமேட் இருக்கிறது. அதை டெண்டர் கால் பண்ணுவதாக இருந்தால் அந்த மிகுதி பணமும் தருவோம் என்ற உத்தரவாதம் வழங்கப்படுகின்ற பொழுதுதான் அது டெண்டர் கால் பண்ணுவதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாக நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதேபோல வவுனியாவையும் பறைநாளங்குளம் ரோட் மன்னாருக்கு செல்கின்ற பாதை, அதாவது அதிகமான தூரம் ஐரோட்டிலே செய்யப்பட்டது. தற்பொழுது ஒரு மூணரை கிலோமீட்டர் இடையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஐரோட்டிலே பணம் மிஞ்சி இருப்பதாகவும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதை அவசரமாக அந்த பாதையை செய்தால் அவசரமாக அந்த பாதையை பயன்படுத்த முடியும். அதே போலதான் வெளிக்குளம் மாமடுவ ரோட், அந்த ரோடும் ஆர்டிஏக்கு சொந்தமான பாதை இன்னும் போடப்படாமல் இருக்கிறது. நேரியகுளத்திலிருந்து நெலுக்குளம் போகின்ற அதுவும் ஆர்டிஏக்கு சொந்தமான பாதை வவுனியாவிலே, அது பன்னெண்டாவது கிலோமீட்டர்ல ரோடெல்லாம் போடப்பட்டு விட்டது. ஒரு பாலம் போடாமல் இருப்பதனால் மழை வருகின்ற பொழுது பெரிய வெள்ளம் அங்கே அடித்து செல்வதனால் அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கிறது. அதை அந்த பாலத்தையும், ஒரு பெரிய பாலம் அல்ல, சாதாரண பாலம், அதையும் ஆர்டிஏயினூடாக அவசரமாக உள்வாங்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் புத்தளத்திலே நகரத்தில் உங்களுக்கு தெரியும், இடம்பெயர்ந்து அந்த மக்கள் வந்து ஒரு லட்சம் பேர் வந்த பொழுது அதெல்லாம் முகாம்கள் அமைச்சு அந்த பகுதியிலே வாழுகின்ற பொழுது அந்த பாதைகள் நீண்ட காலமாக போடப்படாமல் ஒரு சாதாரண திரிவில் கூட ஓட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை. நான் கடந்த அரசாங்கத்தோடு கதைத்து ஒரு நூத்தி ஐம்பது மில்லியன் அந்த பாதைகளை போடுவதற்காக அவசர வேலைக்காக ஒதுக்கீடு செய்து கொடுத்தேன். புதிய அரசாங்கம் வந்த பிறகு அந்த சர்க்குலரின் அடிப்படையிலே அந்த பணம் திரும்ப பெற்ற பெறப்பட்டு விட்டது. எனவே நான் அந்த டிசிபி சேர்மனிடத்திலும் சொன்னேன், அந்த பாதைகளை நீங்களாவது போட்டுக் கொடுங்கள் என்று. கௌரவ அமைச்சர் அவர்கள் அதிலே கவனம் செலுத்தி அந்த பாதைகளை போட்டு மக்களுக்கு வழங்குமாறு. அதே போல அது அவசரமான ஒரு தேவையாக இருக்கிறது. அது ஏற்கனவே எஸ்டிமேட் பண்ணப்பட்டு எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக உங்களுடைய நடவடிக்கையை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். அதே போலதான் உங்களுக்கு தெரியும், மன்னார் தலைமன்னார் ஒரு மன்னார் ஒரு இன்டர்நேஷனல் ஐலண்ட். அந்த மன்னார் ஐலண்டே தற்பொழுது வின் பவராலும் அதே போல மினரல், அதாவது தோன்றுகின்ற மண் தோன்றுகின்ற போன்ற நடவடிக்கைகள் தான் அங்கு நடக்கின்றது. ஆனால் மன்னாரிலே ஒரு பொருளாதாரம் ஒரு காலத்திலே இந்தியாவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்குமான கப்பல் சேவை இருந்த பொழுது அது ஒரு பொருளாதார கேந்திர தலமாக இருந்தது. அந்த மக்கள் பொருளாதாரத்திலே மேம்பட்டார்கள். தற்பொழுது மீனவர்கள் கூட அந்த பகுதியில் இந்திய மீனவர்களுடைய தொல்லையினால் அவர்களுடைய வருமானம் மிக குன்றி இருக்கிறது. எனவே இந்த சுற்றுலாத்துறை அந்த பகுதியிலே வருவதாக இருந்தால் ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை மீள ஆரம்பிக்க வேண்டும். அதற்காக கடந்த அரசாங்கம் அதுக்கு பொறுப்பான அமைச்சர் டெண்டர் கோல் பண்ணியிருந்தார்கள் ஜெட்டியை செய்வதற்காக. அதுக்கு பணமும் ஒதுக்கியிருந்தார்கள் பட்ஜெட்டிலே. ஆனால் அது எந்த வேலையும் நடந்ததாக நாங்கள் காணவில்லை. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்கள், தற்போது இந்திய யாழ்ப்பாணத்தோடாக அந்த கப்பல் சேவை நடத்தப்பட்டாலும் கடந்த காலங்களிலே நாங்கள் அறிந்த வகையிலே ராமேஸ்வரம் தலைமன்னார் பாதை தான் மிக ஒரு குறுகிய இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறது. எனவே அதை உங்களுடைய காலத்திலே நீங்கள் அதை புனரமைத்து அந்த ஜெட்டியை இந்தியா ரெடியாக இருக்கிற அந்த ஜெட்டியை புனரமைப்பதற்கு அவர்களோட பேசி இலங்கை அரசாங்கம் பணம் ஒதுக்காவிட்டால் அவ்வாறாவது அந்த வேலையை செய்யுமாறு உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் மன்னார் புத்தளம் பாதை. மன்னார் புத்தளம் பாதை உங்களுக்கு தெரியும், மன்னாரிலிருந்து எலவ மரிச்சிக்கட்டி வரை அந்த பாதை காபட் பாதையாக போடப்பட்டிருக்கிறது. அதே போல புத்தளத்திலிருந்து எலவ எலவங்குளம் வரை அந்த பாதை காபட் பாதையாக போடப்பட்டது. ஒரு சில இனவாத என்ஜிஓக்கள், வெளிநாட்டிலே இருந்து பணம் பெறுகிற என்ஜிஓக்கள் அதாவது கோர்ட்ஸுக்கு போய் அந்த பாதையை மூடுமாறு, அந்த பாதையை புனரமைக்க வேண்டாம் என்று வழக்கு போட்டார்கள். நீதிமன்றம் சொன்னது பாதையை அதாவது காபட் பாதையாக புனரமைக்க மாத்திரம் தற்காலிகமாக தடை செய்திருக்கிறார்கள். ஆனால் கிரவல் காபட் போட முடியும், அல்லது அந்த பாதையை மோட்டரபிள் கண்டிஷனுக்கு கொண்டு வந்து அந்த பாதையை பயன்படுத்த முடியும். அந்த பாதை பயன்படுத்தப்படுகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுத்தப்படும். இன்று யாழையா இருக்கலாம், வேறு வேறு பகுதிகளிலே வைல்ட் லைஃப் காணிகளுக்குள்ளாலே பாதைகள் போகிறது. இது இது ஒரு சின்ன ஏரியாவிலே மட்டும்தான் வைல்ட் லைஃப் காணி இருக்கிறது. ஆனால் இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த ஆர்டி ஆர்டிஐக்கு சொந்தமான பாதை. ஆர்டிஐக்கு சொந்தமான ஒரு பாதையை அது வடக்கிலே இருப்பதனால் அல்லது வடக்கே இணைப்பதனால் தான் கடந்த கால ஆட்சியாளர்கள் ஒரு இனவாத பார்வையோடு அதை பார்த்தார்கள். இது தெற்கிலோ அல்லது வேறெங்கோ இருந்தால் இதை அழகாக புனரமைத்து இன்று சுற்றுலா பயணிகள் அந்த பாதையினால் செல்ல, அதே போல யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்கள், மன்னாரிலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை அந்த பாதையினால் கொண்டு வருகின்ற பொழுது செலவு மிச்சப்படுத்தப்படும், பொருட்களுடைய விலை குறைக்கப்படும், அந்த பொருளாதாரம் அந்த பகுதியிலே மேம்படும். ஆனால் இதிலே கௌரவ அமைச்சர் அவர்களை தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். சின்ன சின்ன மூணு பாலங்கள் இருக்கிறது. அந்த பாதை கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவரை அந்த பாதையினால் மக்கள் போய்கொண்டிருந்தார்கள். அந்த பாதையை நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் போய் திறந்து வைத்தேன். ஆனால் அந்த பாதையை கோட்டாபே வந்த பிறகு மூடினார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் எந்த தீர்ப்பும் கிடையாது பாதையை மூடுமாறு. பாதையை நிரந்தரமாக புனரமைப்பதற்கான அந்த அவர்கள் போட்ட வழக்குக்காக இடைக்கால தடை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பாதையை பயன்படுத்த முடியும். எனவே தயவு செய்து அந்த பாதை பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அங்கு இருக்கின்ற முள்ளிக்குளம் நேவி கேம்பில் அங்கே இங்கே எல்லாரும் அதனால் தான் முந்தி பயணம் செய்தார்கள். இப்பொழுது அது மூடப்பட்ட நிலையில் இருக்கிறது. தயவு செய்து ஏஜி டிபார்ட்மெண்டோடு கதைத்து அந்த வழக்கை என்வாயன்மெண்டல் மினிஸ்ட்ரியோடும் பேசி அந்த வழக்கு விஷயத்தை அவதானம் செலுத்தி அந்த பாதையை ஆக குறைந்தது மக்கள் போக்குவரத்துக்காக செய்து கொடுங்கள். நிரந்தர பெரிய புனரமைப்பு நான் காபட் பாதையை அவசரமாக போடுங்கள் என்று நான் சொல்லவில்லை. அவசரமாக அந்த பாதையை தென்பகுதியில் எவ்வாறு அவ்வாறான பாதைகள் போடப்பட்டிருக்கிறதோ அதே போல கவனம் செலுத்துமாறு கௌரவ பிமல் ரட்நாயக்க கௌரவ அமைச்சர் அவர்களிடத்திலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினுடைய தலைமையின் கீழ் இயங்குகின்றது. இந்த அமைச்சு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இந்த புதிய வரவு செலவு திட்டத்தின் ஊடாக எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பது தொடர்பில் எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியிலும் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் காணப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த போக்குவரத்து அமைச்சு தொடர்பாக பல்வேறு விடயங்கள் அங்கே விவாதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பெண்கள் போக்குவரத்தில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பிரதமர் ஹரணி அமரசூரிய உரையாற்றியிருந்தார். அதே போல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக உரையாற்றியிருந்தார்கள். அவர்கள் உரையாற்றிய அந்த காணொளிகள் எங்களுடைய வலையொலி பக்கத்திலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் நீங்கள் பார்வையிடலாம். அவற்றுக்கு கீழ் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். எடுக்கப்படவிருக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இறுதியாக அமைச்சர் உரையாற்றியிருந்தார். அவை தொடர்பான விடயங்கள் எதிர்காலத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தியினால் முன்னெடுக்கப்படுமா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.